வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 80வது நாள் மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த மூணாவது ப்ரோமோவில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா, வினோத் வந்து பூரி வந்து அமித் சுட்டுங்கிறாரு. பாருங்க, இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக ப்ரோமோ கண்டென்ட்டாக போட்டிருக்காங்க பாருங்க. பூரி சுட்டிருக்காரு, பூரி சரியாக வரலைங்க பாருங்கள், சைட்லாம் வேகவே இல்லைங்க அப்படின்னு வந்து வினோத் சொல்கிறாப்புல. அமித் அவர்கள் வந்து நீ வந்து சுடுவா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. இது ஒரு சண்டை. யோ, நான் என்னையும் உன்னை கஷ்டப்படுத்தினேன், நான் என்னையும் உங்களை வந்து காயப்படுத்தினேன், என்ன வந்து இப்படி பேசிட்டு இருக்கேன்னு வினோத் பேசுகிறாரு. அமித் இந்த பக்கம் பேசுறாரு. இப்போ தான் ரஞ்சினி சொல்லிட்டு போனால் வினோத் உனக்கு உண்மையாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு சண்டை மாதிரியே இல்லை, இந்த டாம் அண்ட் ஜெரி காமெடி பார்க்குற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி சில பேர் போட்டிருந்தாங்க. எனக்கு இதை விட பயங்கரமான ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா, பங்காளி அப்படின்னு ஒரு படம் இருக்குதுங்க. அந்த படத்தில் வந்து கவுண்டமணி சத்யராஜ் வந்து நைட்டு வந்து குடிச்சிட்டு வந்து உள்ள வீட்டில் படுத்திருப்பாங்க. அப்போ என்னென்னா காலையில் வந்து மனோரமா தான் எழுப்புவாங்க, டேய் தயவு செஞ்சு எந்திரிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எழுப்பிட்டு, அப்போ கவுண்டமணி வந்து சைக்கிள் செயின் வந்து ரெண்டு பேரும் நெஞ்சில் கட்டியிருப்பாங்க, கவுண்டமணி கட்டியிருப்பாங்க. அப்போ கேட்பாங்க, என்னடா அது சைக்கிள் செயின் என்ன பெரியம்மா இப்படி கட்டுவிட்ட, இன்னும் நாங்கள் ரெண்டு பேரும் பெரிய ரவுடி இல்லை, யாராவது ஒருத்தர் ஏதாவது பிரச்சனைன்னு வந்தால் எடுத்து மூஞ்சில் விசிறிட மாட்டேன், என்னத்த சைக்கிள் செயினை, அப்போது என்ன யார் மூஞ்சில் யார் விசிறுவாங்க, அவன் என் மூஞ்சில் அவன் விசிறுவான், அவன் மூஞ்சில் நான் விசிறுவான் அப்படிங்கிற மாதிரி வினோத் ஃபேமிலி என்ன சொன்னாங்க, உண்மையாக கேம் ஆடுறவங்களுக்கு பார்த்து கேம் ஆடுன்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த பக்கத்து என்ன சொன்னாங்க, யார் நம்ம அமித்தோட ஒய்ஃப் என்ன சொன்னாங்க, டேய் இவங்கெல்லாம் மற்றவங்களாம் உண்மையாக இல்லை, வினோத் மட்டும் தான் உண்மையாக இருக்காரு. சண்டை போட வேண்டியது யாருக்கிட்ட, மற்றவங்ககிட்ட சண்டை போடணும். மற்றவங்ககிட்ட எல்லாம் அமைதியாக பேசிட்டு எவன் நல்லவன்னு சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட உட்காந்து சண்டை போட்டிருக்கியே, என்ன அமித்து என்ன வினோத்து, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அறிவே இல்லையா? இவனுங்க விஜய் டிவி என்ன பண்ணுறாங்க பாருங்க, கரெக்டாக எவ்வளோ பிரச்சனை ஓடின்னு இருக்குது. சாண்ட்ராவும் பார்வதியும் வண்ட வண்டியாக வன்மத்தை கொட்டிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ப்ரொமோவை போடவே இல்லை, தேர்டு ப்ரொமோ. இவங்க என்னத்துக்கு இதெல்லாம் ப்ரொமோவை போட்டிருக்கானே தெரில. எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், இருட்டடிப்பு பண்ணுறாங்க. அதே மாதிரி ஃபேவரட்டிசம் நடக்குது. சாண்ட்ராவுக்கு பார்வதிக்கெல்லாம் நல்ல ஃபேவரட்டிசம் நடக்குது. இந்த ப்ரோக்ராம் மேலே இருந்த என்ன சொல்லுவாங்க, இந்த பேர் நல்ல வார்த்தை, நல்ல நமக்கு வேறு வாயில் இங்கிலீஷ் ஒழுங்காக வர கிரெடிபிலிட்டியா, கிரெடிபிலிட்டி வந்து போயிடுச்சு. ரொம்ப ஒரு நம்பிக்கையான ப்ரோக்ராமாக இருந்துச்சு. இப்போ ஃப்ரெண்டுகிட்ட பேசும்போது கூட சொன்னாங்க, 24/7 வந்த உடனே அந்த கேமுக்கான ஒரு வேல்யூவே இல்லாத ஒரு ஃபீலிங்கான ஆகிப்போச்சு. எப்படின்னா, எப்பயுமே வந்து ஒரு மணி நேரம் ப்ரோக்ராம் பார்க்குறோம். அந்த 9:30 ஷோவுக்கு வந்து அந்த 9:30லேருந்து அந்த 10:30 வரைக்கும் அந்த ஷோ நடக்குதுல்ல, அதை வந்து பார்த்துட்டு அதுக்கான ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும்போது அதில் நிறைய வேல்யூ இருக்கும், ஒரு டெப்த் இருக்கும் அந்த கண்டென்ட்டுக்குள்ளே. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் ஆனால் இப்போ எப்படின்னா, பார்த்தது நிறைய பேர் லைவில் பார்க்குறாங்க, அதுதான் உண்மைன்னு நம்பிடுறாங்க. லைவில் இருக்கிறதே பாதி தான் நமக்கு காட்டுவாங்கன்னு வச்சுங்களேன், ஃபுல்லாலாம் தெரியாது நமக்கு. 24/7 ஓடுற அளவுக்கு வந்து கண்டென்ட் ரெடி பண்ணி போட்டுருவாங்க தவிர அப்படியே நடக்குது எல்லாமே அதில் வராது. விஜய் டிவி எடிட் பண்ண பல விஷயங்கள் தான் நமக்கு வரும் தவிர மற்றபடி உள்ளுக்குள்ளே நடந்த பல எமோஷன்ஸுக்கான வேல்யூ தெரியும். ஓப்பனிங்கில் இருந்த அவ பேர் என்ன, ஒரு பொண்ணு வெளியே ஓடிச்சே, டென்ஷன் ஆகிட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் கூட தாங்காமல் ஒரு பொண்ணு வெளியே ஓடிச்சு. ரம்யா கூட சொன்னாங்க, சார் நான் பேசாதெல்லாம் பண்ணாதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொன்னால, அதுக்கான காரணம் என்ன, உள்ளுக்குள்ளே சில விஷயங்கள் நடந்திருக்குது, அது எமோஷனலாக அவங்கள பாதிச்சிருக்கு, அதெல்லாம் எடிட்டிங்கில் போயிடுச்சு. வினோத் வந்து ஓவராக வாய் விட்ட விஷயங்கள் கூட கட் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால் வந்து ஆதிரி அதுக்கான டென்ஷன் வந்து காட்டுறதுக்கான விஷயங்கள் கூட நடந்திருக்கலாம். பட் ஆனால் அது எதுவுமே நமக்கு முழுமையாக தெரியாது. நான் என்ன விஷயம்னா, இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுத்து இப்போ நடக்கிற ப்ரோக்ராம்குள்ளே இருக்கிற கண்டென்ட்டை கொடுத்து பேச சொன்னால் அமித் இதெல்லாம் ஒரு சண்டைன்னு சொல்லி போட்டுன்னு இருக்கிறாங்க. இது சீரியஸான சண்டையாக இருந்தால் காமெடி, சீரியஸான சண்டையாக இருந்தால் மிகப்பெரிய காமெடி.
காமெடியான சண்டையாக இருந்தால் ஒரு நல்ல விஷயம். பரவாயில்ல, ஒரு நட்பு வந்து இன்னும் கொஞ்சம் டெப்த் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதை தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர மற்றபடி இதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது என்னங்க பேசுறது? பூரி சுட்டெல்லாம் ஒரு கண்டென்ட்டாங்க, இதெல்லாம் ஒரு ப்ரொமோவாங்க. அங்கே என்னென்ன வன்மம் கொட்டப்பட்டு இருக்குது தெரியுமா லைவில்? ஏன் அதெல்லாம் ப்ரோமோவாக கட் பண்ணாமல் போட்டிருக்காங்க? அதெல்லாம் வந்து எபிசோடில் போடுறதுக்காக போட்டிருக்காங்களோ என்னமோ தெரியல. ஸோ வெறும் எபிசோடை மட்டும் பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக வினோத் ஒரு தெளிவில்லாத ஆளாகவும் அமித் ஒரு தெளிவில்லாத ஆளாகவும் தான் பார்ப்பாங்க. பார்வதி பயங்கரமான கேம் பிளேயர், சாண்ட்ரா பயங்கரமான கேம் பிளேயராக பார்ப்பாங்க. லைவ்ல பார்க்குறவங்க தான் அவங்களோட உண்மை முகம் என்ன அப்படின்னு தெரியணும். மற்றவங்களை எவ்வளோ தூரம் வந்து அவங்கள கனெக்டிவாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுலாம் தெரியாமல் போயிடும். சபரி வந்து ரொம்ப நல்லா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறான். கமுதின் வந்து ஃபேமிலி கிட்டலாம் நல்லா பேசுகிறான். அந்த தன்மையில நல்லா இருக்குது. பட் ஆனால் அந்த குணம்லாம் வெளியே தெரியறதில்ல. ப்ரோக்ராமில் அவன் சண்டை போடுறது மட்டும் தான் வெளியே தெரியுது. அப்படிங்கும்போது எப்படி அவங்களுக்கான விசிபிலிட்டி வருங்கிறதெல்லாம் யோசிக்கணும். நடக்கிறது நடக்கட்டும், பார்ப்போம்.